ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திருநள்ளாறு. திருச்சிற்றம்பலம். தளிரில வளரொளி தனதெழில் தருதிகழ் மலைமகள் குளிரில வளரொளி வனமுலை இணையவை குலவலின் நளிரில வளரொளி மருவும்நல் லாரர்தம் நாமமே மிளிரில வளரெறி இடில் இவை பழுதிலை மெய்மையே. போதமர் தருபுரி குழலெழில் மலைமகள் பூணணி சீதமது அணிதரு முகில் இல வனமுலை செறிதலின் நாதமது எழிலுறு அனையநல் லாரர்தம் நாமமே மீதமது எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. இட்டுறும் மணியணி இணர்புணர் வளரொளி எழில்வடம் கட்டுறு கதிரில வனமுலை இணையொடு கலவலின் நட்டுறு செறிவயல் மருவுநல் லாரர்தம் நாமமே இட்டுறும் எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. மைச்சனி வரியரி நயனி தொல் மலைமகள் பயனுறு கச்சனி கதிரில வனமுலை அவையொடு கலவலின் நச்சனி மிடறுடை அடிகள்நல் லாரர்தம் நாமமே மெச்சனி எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. பண்ணியல் மலைமகள் கதிர்விடு பருமணி அணிநிற கண்ணியல் கலசமது அனமுலை இணையொடு கலவலின் நண்ணிய குளிர்புனல் புகுதும்நல் லாரர்தம் நாமமே விண்ணியல் எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. போதுறு புரிகுழல் மலைமகள் இளவளர் பொன்னணி சூதுறு தளிர்நிற வனமுலை அவையொடு துதைதலின் தாதுறு நிறமுடை அடிகள்நல் லாரர்தம் நாமமே மீதுறும் எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே. கார்மலி நெறிபுரி சுரிகுழல் மலைமகள் கவினுறு சீர்மலி தருமணி அணிமுலை திகழ்வொடு செறிதலின் தார்மலி நகுதலை உடையநல் லாரர்தம் நாமமே ஏர்மலி எறியினில் இடில் இவை பழுதிலை மெய்மையே.
மன்னிய வளரொளி மலைமகள் தளிர்நிறம் மதம்மிகு பொன்னியல் மணியணி கலசமது அணமுலை புணர்தலின் தன்னியல் தசமுகன் நெறியநல் லாரர்தம் நாமமே மின்னியல் எரியினில் இடில் இவை பழுதிலை மெய்ம்மையே. காண்முக மயிலியல் மலைமகள் கதிர்விடு கணமிகு பால்முகம் இயல் பணை இணைமுலை துணையொடு பயிரலின் நான்முகன் அரி அறிவரிய நல் லாரர்தம் நாமமே மேல்முக எரியினில் இடில் இவை பழுதிலை மெய்ம்மையே. அத்திர நயனிதொல் மலைமகள் பயனுறும் அதிசய சித்திர மணியணி திகழ்முலை இணையொடு செறிதலின் புத்தரொடு அமணர்பொய் பெயரும்நல் லாரர்தம் நாமமே மெய்த்திரள் எரியினில் இடில் இவை பழுதிலை மெய்ம்மையே. சிற்றிடை அரிவைதன் வனமுலை இணையொடு செறிதரும் நல்திறம் உறுகழு மலநகர் ஞானசம்பந்தன் கொற்றவன் எதிரிடை எரியினில் இட இவை கூறிய சொல்தெரி ஒருபதும் அறிபவர் துயரிலர் தூயரே. திருச்சிற்றம்பலம்.